திருவின் திருவடியை மாணிக்கவாசகர் பல இடங்களில் விளக்கியுள்ளார். ஆனந்த அனுபவத்தை விவரித்துள்ளார். அதில் முக்கியமானது என்னை முதலில் ஈர்த்தது, அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை சிறுமையன்றிகழாதே திருவடியினையை பிரிவினை அறியா நிழலது போல முன்பின்னாகி முனியாது அத்திசை என்புனைந்துருகி நக்கு நக்கு ஏங்கி அன்பெனும் ஆறு கரையது புரள நண்புலன் ஒன்றி நாத என்றரற்றி உரை தடுமாறி ரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து இருதயம் மலர கண்களி கூர நுண்துளி அரும்ப சாய அன்பினில் நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. தாயே ஆகி வளர்த்தனை போற்றி. மெய்தரு வேதியன் ஆகி வினை கெட கைத்தர வல்ல கடவுள் போற்றி. ஆடக மதுரை அரசே போற்றி. கூழல் இலங்கு குருமணி போற்றி. தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி. இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.